எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரில் நடைபெற்று வரும் அகழாய்வில் தங்கத்தால் ஆன பண்டைய கால குண்டுமணி கிடைத்துள்ளது. மத்திய தொல்லியல் துறையின் சார்பில் கடந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதி இங்கு அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டன. கொண்டை வடிவில் ஊசி, வட்டக்கல், நெசவு நெய்ய பயன்படும் உபகரணமான தக்லி உள்ளிட்டவை அகழாய்வில் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் தற்போது தங்கத்தாலான 1 கிராம் எடையுள்ள குண்டுமணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அழகிய வடிவிலான மூடப்பட்ட மண் பானையும் கிடைத்துள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே எருதுவிடும் விழாவில் காளை முட்டியதில் இளைஞர் உயிரிழந்தார். மோட்டூர் கிராமத்தில் 20வது ஆண்டு எருதுவிடும் விழா விமர்சையாக நடைபெற்றது. அப்போது திருவிழாவை காண சென்ற அகரம் பகுதியில் வசித்த பரந்தாமன் என்பவரை காளை முட்டியதில் அவர் படுகாயமடைந்தார். குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆய்வுக்கூடத்தை சுத்தம் செய்த மருத்துவ ஒப்பந்த பெண் பணியாளர் முகத்தில் திராவகம் கொட்டியதால் படுகாயமடைந்தார். எஸ்தர் என்ற பணியாளர் படுகாயமடைந்த நிலையில் வீரியமிக்க திரவத்தை கையாள கூறியதால் விபத்து ஏற்பட்டதாக கூறி சக தூய்மை பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூரில் திருவிழாவிற்கு சென்ற கல்லூரி மாணவர் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் தனியார் கலைக்கல்லூரியில் பயின்ற ஸ்ரீஹரிராம் என்பவர் தனது நண்பர்களுடன் கரூரில் உள்ள நொய்யல் செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழாவிற்கு சென்றிருந்தனர். மரவாளப்பாளையம் பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் அனைவரும் குளித்தபோது ஸ்ரீஹரிராம் திடீரென தண்ணீரில் மூழ்கினார். தகவலறிந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் காவிரி ஆற்றில் இறங்கி தேடுதலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து நீரில் அடித்து செல்லப்பட்ட ஸ்ரீஹரிராமை சடலமாக மீட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பொது இடங்களில் இருந்த அரசியல் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள கட்சி கொடிக்கம்பங்களை ஏப்ரல் 21ஆம் தேதிக்குள் அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி வாணியம்பாடியில் 76 இடங்களில் உள்ள அரசியல் கட்சி கொடி கம்பங்களை நகராட்சி அதிகாரிகள், காவல்துறையினர் பாதுகாப்புடன் அகற்றினர்.
கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி அனைத்து கட்சிகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் முன்பு போராட்டம் நடைபெற்றது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தபடி கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக, அமமுக, தேமுதிக, விடுதலை தமிழ் புலிகள், இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மின் இணைப்பு வழங்காமல் விவசாயியிடம் மின்கட்டணம் வசூலித்ததாக புகார் எழுந்துள்ளது. ஆவல் நாயக்கன்பட்டியில் வசிக்கும் சுப்பிரமணி என்பவர் தனது மாந்தோப்பிற்கு புதிய மின் இணைப்பு பெற கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு விண்ணப்பித்திருந்தார். அதற்கான பணத்தை செலுத்திய நிலையில் தற்போது வரை மின் இணைப்பு வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மின்கட்டணம் செலுத்தக் கோரி அவரது செல்போனுக்கு குறுந்தகவல் வந்துள்ளது. மின்கட்டணத்தை செலுத்திவிட்டு இதுகுறித்து கேட்டபோது அதிகாரிகள் அலட்சியத்துடன் பதிலளித்ததாக சுப்பிரமணி குற்றம் சாட்டியுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரில் வீட்டை வாடகைக்கு எடுத்து குட்கா பதுக்கி விற்பனையில் ஈடுபட்ட பிரபல சாராய வியாபாரி கைது செய்யப்பட்டார். ஆனந்தூர் பேருந்து நிலையம் பகுதியில் காவலர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டபோது இருசக்கர வாகனத்தில் குட்காவுடன் வந்த நபரை பிடித்து விசாரித்தனர். பின்பு அவரிடமிருந்து 280 கிலோ குட்கா, இருசக்கர வாகனம், 6 செல்போன்கள், 71,000 ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே கிணற்றில் தவறி விழுந்த மனநலம் பாதிக்கப்பட்ட 27 வயது இளைஞர் உயிரிழந்தார்.